Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் ஒரு ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான அதிகமான இதில் மெடிஷ்னல் வேல்யூ இருக்குது. அப்பக்கோவத்தலைன்னு சொல்லுவாங்க இதை. தூதுவளை இந்த மாதிரி நம்ம சளிக்கெல்லாம் நம்ம துவையல் அரைச்சி சாப்பிடுவோம் இல்லையா, கண்டங்கத்திரி தூதுவளை அது மாதிரி இதுவும் வந்து சளியெல்லாம் வந்து நெஞ்சு சளியெல்லாம் இருந்ததுன்னா இது வந்து ரொம்ப நல்லா உடனே கேட்கும். இது சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு சளியே பிடிக்காது. குழந்தைங்களுக்கு வந்து இதனுடைய சாறு எடுத்து வெந்நீரில் கலந்து கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. இதை வச்சு இன்னைக்கு ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். இது சாதத்துக்கு போட்டு நெய் விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த அப்பக்கோவத்தலை சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
சொல்லு. ஸ்டார்ட்.
அதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிக்கணும். சட்னி செய்யறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கங்க. வரமிளகா வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் ஒரு 5 மிளகாய் சேர்த்துருக்குறேன். இது நல்லா வதக்கிக்கணும். மிளகா வந்து நல்லா செவந்து வந்துடணும். இது கூடவே 1 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். வர கொத்தமல்லி, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம், கசப்பு தன்மை வந்துடும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதெல்லாம் வதங்கிட்டு இருக்கிற சமயத்திலேயே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு அப்பக்கோவத்தலையை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இது கிடச்சிதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா வதக்கிக்கங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எவ்வளோ சட்னி செய்கிறோமோ அதுக்கு அளவான உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இது பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு இலை வந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி இந்த சட்னி எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். நான் இது வந்து ஒரு தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன் வீட்டில். ரொம்ப நல்லா வரும். நீங்கள் இது கிடச்சதுன்னா கண்டிப்பாக இதை வந்து வீட்டில் வச்சு வளர்த்து டெய்லியும் வாரத்தில் ஒரு நாள் வந்து நீங்கள் இங்கே பாருங்கள், நம்ம அப்பக்கோவத்தலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சேன். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேர்னு ரெடி ஆயிடுச்சு. இது சுடு சாதத்தில் போட்டு நல்லா நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க, இதனுடைய சட்னி அரைச்சி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இப்போ சிம்பிளான ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லா கொஞ்சம் உருளைக்கிழங்குக்கு எண்ணெய் தாராளமாக ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். இப்போ இந்த எண்ணெய் சூடான உடனே ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த டிஷ்ஷு. ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயம், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள். ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி வச்சு மசாலாலாம் சேருங்க. நீங்கள் வரமிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்குங்க, சாம்பார் பொடி இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி தான் சேர்க்குறேன். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கு நான் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த டிஷ்ஷு, ஆனால் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பேச்சுலராக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பேச்சுலராக இருக்கிறவங்களுக்கெல்லாம் காலையில் ஆஃபீஸ் போகிறதுக்கு, காலேஜ் போகிறதுக்கெல்லாம் சமையல் பண்ணி சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லா ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கை கட் பண்ணால் தீர்ந்தது, ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். போடுங்க. உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு வேக விட்டுறலாம். மூடி கூட நம்ம போட வேண்டியதில்லை. மூடி போட்டால் ரொம்ப உருளைக்கிழங்கு வந்து வெந்து மசிஞ்ச மாதிரி ஆயிரும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி கிளறி கொடுங்க. 10 நிமிஷத்தில் நல்லா உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிரும். நான் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்ச் இதுதான். சிம்பிளான லஞ்சு தான். சூடான சாதம், அப்பக்கோவத்தலை சட்னி, நெய் விட்டு அதில் நெய் விட்டு சாப்பிடலாக்காக நெய் விட்டுருக்கிறேன். சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல், ரவா பாயசம், கெட்டி தயிர். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதிய லஞ்சு.